நீலகிரி மாவட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் பிரசித்தி பெற்ற மலர் கண்காட்சி நடைபெறும். அவ்வாறு நடைபெறும் மலர் கண்காட்சியை வெளி மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து ரசித்துச் செல்வது வழக்கம். இந்நிலையில் சுற்றுலா பயணிகளை கவர பூங்கா நிர்வாகத்தின் மூலம் பல வகையான வண்ணமான பூக்கள் காட்சிக்கு பல வடிவங்களில் வைக்கப்படும். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள மலர் கண்காட்சிக்காக அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் நாற்றுக்களுக்காக விதைகள் விதைப்பு பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது மேரிகோல்டு, சால்வியா, பெட்டூனியம், டெல்பீனியம் ஆகிய மலர் செடிகளின் விதைப்பு பணிகள் துவக்கப்பட்டுள்ளன. இவை நாற்றுகளாக உற்பத்தி ஆனவுடன் மற்றும் மலர் நாற்று நடவு பணிகள் படிப்படியாக துவங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
முஸ்லீம்னு நினச்சேன் இல்லையா சார்?
நீங்க அங்க மண்வெட்டிட்டு ஏம்மா ருப்புறீங்க?
The Big Shop, a shop where your shopping never ends.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.